ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Ottapidaram அதிமுக எம்எல்ஏ வெற்றிக்கு எதிராக கிருஷ்ணசாமி தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. Doctor Krishnasamy மனுவை வாபஸ் பெறுவதாக தெரிவித்ததை அடுத்து மனு தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். நாடாளுமன்ற தேர்தலோடு இருபத்தோரு சட்டப்பேரவை தொகுதிகளுக்குமான இடைத்தேர்தலும் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் பதினெட்டு தொகுதிகளுக்கு மட்டுமே தேர்தல் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டது. Ottapidaram, திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட தொகுதிகளுக்கு தற்போது தேர்தல் நடத்தப்படாது என தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் தொகுதிக்கான இடைத்தேர்தல் குறித்த வழக்கு அடுத்த வாரத்தில் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் இந்த மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, தற்போது இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதனை முன்னிட்டு தற்போது இந்த தொகுதிக்கு தேர்தல் நடத்தப்படுமா?
தேர்தல் நடைபெற்ற போது தூத்துக்குடி மாவட்டம் Ottapidaram தொகுதியில் போட்டியிட்ட புதிய தமிழகம் கட்சி தலைவர் Doctor Krishnasamy நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்கு வித்தியாசத்தில் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சுந்தரராஜின் வெற்றியை எதிர்த்துதான் கிருஷ்ணசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்காக இந்த வழக்கை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் அவர் முக்கியமாக தெரிவித்திருந்தது, அரசு குவாரிகளை மறைத்து, அதாவது அந்த ஒப்பந்தங்களை மறைத்து வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். எனவே அவருடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தும் அவர் அவருடைய வெற்றியை செல்லாத எனவும் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துதான் இந்த வழக்கானது டாக்டர் கிருஷ்ணசாமியால் தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நிலுவையில் இருந்தபோதே கட்சி தாவல் தாவல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக Ottapidaram தொகுதி எம்எல்ஏ சுந்தரராஜ் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இந்த தகுதி நீக்கத்தை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து இந்த தொகுதி காலியாக உள்ளதாக தேர்தல் ஆணையமும் அறிவித்தது. ஆனால் கிருஷ்ணசாமி தொடர்ந்த தேர்தல் வழக்கை சுட்டிக்காட்டி Ottapidaram தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படவில்லை என்ற ஒரு பிரச்சனையும் இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கை தான் வாபஸ் பெற இருப்பதாக ஏற்கனவே கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் கிருஷ்ணசாமி வந்து மனு அளித்திருந்தார். அந்த மனு தொடர்பான விவரங்களை இன்று நீதிமன்றத்தில் இந்த விசாரணையில் நீதிபதி ரவிச்சந்திர பாபு முன்பாக தெரிவித்தார்கள். புதிய தமிழக கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி கொடுத்த அந்த மனு தொடர்பான விவரங்களை பெற்றுக்கொண்ட நீதிபதி இந்த வழக்கு தொடர்பாக இந்த வழக்கு தொடர்பான அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் இந்த Ottapidaram தொகுதிக்கான தேர்தல் வழக்கு தற்போது நிலுவையில் இல்லை, அந்த வழக்கானது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது, தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்ற விவரத்தை சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் தேர்வு தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கவும் அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த Ottapidaram தொகுதிக்கான தேர்தல் வந்து விரைவில் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
செந்தில்குட்டி, இதனுடைய அடுத்த நகர்வு என்னவா இருக்கும்? இது பத்தின தகவல் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அறிவிக்கப்படுற பட்சத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலோடையே இதுக்கான தேர்தலும் நடக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த வழக்கு ஏற்கனவே இந்த வழக்கு நிலுவையில் இருந்ததை சுட்டிக்காட்டி தான் இந்த இந்த வேட்பாளர், அதாவது சுந்தர்ராஜ், இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்த சுந்தர்ராஜ் கட்சி தாவல் தடை தடை சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் பிறகு இந்த தொகுதி காலியாக இருப்பதாக அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்த போதும் இந்த தொகுதிக்கான தேர்தல் நடத்தப்படாததற்கு முக்கியமாக இந்த காரண இந்த கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்திருந்த இந்த வழக்கை தான் சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டப்பட்டது தேர்தல் ஆணையத்தால். எனவே தற்போது இந்த வழக்குகள், இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக இது தொடர்பான ஒரு விவரத்தையும் நீதிமன்ற உத்தரவையும் உடனடியாக தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கவும் பதிவாளர் பதிவாளருக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். எனவே இந்த தீர்ப்பானது இன்னும் ஓரிரு நாட்களில் தேர்தல் ஆணையத்திற்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். அந்த உத்தரவு பெற்றவுடன் இந்த தொகுதிகளுக்கும் வரக்கூடிய தேர்தல் தேதி இன்னும் நாள் இருக்கு நாள் இருக்கிறது என்ற காரணத்தினால் அதற்குள்ளாக தேர்தல் அறி தேர்தல் அறிவிப்பு இந்த தொகுதிகளுக்கும் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே இது இந்த வரக்கூடிய தேர்தலிலேயே இந்த Ottapidaram தொகுதிக்கான தேர்தலும் அதே போல திருப்பரங்குன்ற தொகுதிகளுக்கான வழக்கிலும் தீர்ப்புகள் இந்த இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமைக்குள் வர இருக்கிறது. எனவே திருப்பரங்குன்றம், Ottapidaram போன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் அறிவிப்பானது இந்த வழக்கின் முடிவுகள் எல்லாம் வந்து இந்த வாரத்திலே வர இருப்பதன் காரணமாக இந்த வழக்கில் முக்கியமாக தீர்வு ஏற்பட்டிருப்பதன் காரணமாகவும் அடுத்த வாரங்களில் தேர்தல் ஆணையம் இது தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.